வணக்கம் தோழர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நெல் மூடை வந்து விதை நெல் மூடை. இது முப்பது கிலோ பை. பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலைப்பூ அறுத்து முடிச்சுட்டு கோடைப்பூக்காக ரெண்டாம் பூக்காக நம்ம தயாராக இருக்கோம். இது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டி பதினாறு அப்படின்னு சொல்கிறாங்க, அம்பை பதினாறுன்னு கூட சொல்லுவாங்க, வெள்ளைச்சம்பா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா அரிசி உருட்டையாக இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். இட்லிக்கு அதிகமாக பயன்படுத்துகிற அரிசி. இதுதான் நம்ம வந்து விதை கட்ட போகிறோம். காலையிலேயே விதை மூடையை தூக்கி செமந்து கொண்டு போய் நம்ம முதல்ல வந்து தண்ணியில் மொதல் நாள் ஊற வைக்கும். இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு நம்ம இது ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு ஆறரை ஏழு மணி அளவில் அதை எடுத்து வெளியே வச்சிடுறோம். அதை தான் இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே போட போகிறோம். அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தலையில் தூக்கிக்கிட்டு நான் பக்கத்தில் இருக்கிற நம்ம வயக்காடு பக்கத்தில் இருக்கிற வாய்க்காலுக்கு நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஏழு மூடை மொத்தம் கணக்கு பண்ணியிருக்கோம். ஏழு மூடையுமே போட்டு ஒன்று ஒன்றா தூக்கி உள்ளே தூக்கி போட்டாச்சு. இப்போ கடைசியாக அந்த மூடை தண்ணிக்குள்ளே எப்படி முக்கி வைக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். அந்த மூடை வந்து வெளியே தெரியாத அளவில் நம்ம வந்து நல்லா எல்லாமே முங்கி இருக்கிற மாதிரி முழுங்கி வைக்கணும். பாருங்கள், உள்ளே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு த மூடை வந்து எல்லாமே முங்கி இருக்குது. இனிமேல் இதை என்ன பண்ணுவோம்னா நாளைக்கு காலையில் எடுத்து வெளியே வச்சுட்டு அடுத்து அன்றைக்கி சாயங்காலம் உள்ளே போடுவோம்.